வாழ்வோம் வைப்போம்.
இதெல்லாம் அங்க இருந்தவர்களெல்லாம் சொன்னார். கடைசி காலம், அவருடைய வாழ்க்கை முடிகிற நேரம், இதுதான் பண்ணார் மௌனத்துல. ஆனா நிறைய பேருக்கு புரியல. அவருக்கு உண்மையான சீடன் ஒரு ஆனந்தன் இருந்தார். சாமியை மரணிச்சிட்டார். பாடி விழுந்துச்சு கீழே. இருந்தவங்க எல்லாம் கேட்டாங்க, ஒண்ணுமே சாமி சொல்லாம போயிட்டாருன்னு. அட பாவி, 4 நாளா அதாண்ட பேசிட்டு இருந்தாரு, சொன்னாருடா, எனக்கு தெரியலையே, எனக்கு கேட்கலையே. அப்போ உனக்கு லாங்குவேஜ் தெரியல, நீ இன்னும் பயிற்சிக்கு வரல. சாமி நிறைய சொன்னார், நான் சொல்றேன் வாங்கன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு போயிட்டான். அவன் சொன்னதுதான் நீ ஓடிக்கிட்டே இருக்கு, புத்தர் சொன்னது இல்லை. ஞானம் வருமா? மதத்துல அப்படிதான் இருக்குது. அவர்கள் எதை சட்டத்திட்டமாக கட்டுத்திட்டாக போட்டார்களோ அதையே கற்றுக் கொடுத்தார்கள். அது பொது நிலை. ஆனா ஞானம் என்பது தனி நிலை. உன் ஞானம் உனக்கு உதவும். உங்க அப்பா ஞானமோ உங்க அம்மா ஞானமோ உன் மனைவி ஞானமோ பிள்ளை ஞானமோ உதவாது. உன் ஞானம் மட்டும்தான் உனக்கு உதவும். நீ ஏன் வந்த, எதுக்கு வந்த, அதை செய்யாம உனக்கு விடிவு இல்லை. நான் எங்க அப்பாவுக்கு செய்தேன், அம்மாவுக்கு செய்தேன், பொண்டாட்டி செய்தேன், பிள்ளைக்கு செய்தேன். யாருடா கேட்டா? அவங்க அவங்களுக்கு அவங்க செய்ய மாட்டாங்களா? அவங்களுக்கு கை கால் இல்லையா? அவங்க சாப்பிடாமல இருந்தாங்க, அவங்க வாழாமல இருந்தாங்க. உன்னை யார் அதெல்லாம் சொன்னா? உன் கணக்க சொல்லு, என் கணக்கு நான் ஒண்ணுமே இல்லை, போ, இன்னும் உனக்கு பண்ணி பிறகுதான். இது பிறவி. ஞானம் என்பது எளிமை அல்ல, வாழ்வின் ஊற்று, ஜென்மாவின் ஊற்று. அப்ப அதை அடையணும்னா உண்மையான குரு கிடைக்கணும். அந்த உண்மையான குரு மூலமாக நாம என்ன பண்ணணும்? அனுபவங்களை பெற்றுக்கொண்டு நாம் அதில் அடங்க வேண்டும். புரியுதா? அப்ப ஞானம் மௌனத்தில் இருக்கும். அப்ப மௌனத்துல நம்ம இருக்கணும்னா நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல. தெரியாம மௌனத்துல எப்படி இருக்க முடியும்? சிந்திச்சு பாருங்க. ஒருத்தன் இருக்கிறான், ஒருத்தன் வந்து நான் வெட்டிடுவேங்கிறான். அவன் வெட்டிடுவேன்னு அருவாளை தூக்கிட்டு வரான். இவன் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். கூட இருந்தான் சொல்றான், டேய் லூச, வெட்டிடுவேன்னு அருவாளை தூக்கிட்டு வரான்டா. இவன் அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான். பக்கத்துல இருக்கவன் கேட்கறான், அது கேட்காதோ அண்ணே ஒரு போடு போடுனே, அப்பதானே வாய் திறந்து பேசுவானே. இன்னொருத்தன் சொல்றான். இவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். இது யாருக்கு முடியும்?
வெட்ட வந்தவனையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பேசுறவனையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, தூண்டி விடுறவனையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, வாய் பேசல. எப்ப நீங்க இருக்க முடியும்னா, என்ன எவனும் வெட்ட முடியாது. ஏன்னா எனக்கு சாவுக்கு நேரம் இன்னும் இருக்கிறது. இன்னும் 4 வருஷம் நான் வாழ வேண்டி இருக்கிறது, அதுக்குள்ள என்ன எப்படி கொல்ல முடியும்? நோபடி. அந்த தெளிவு வந்துட்டா பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அவனாலே உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. ஏன்னா உங்க சிந்தனை அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இப்ப நம்ம ஏற்றுக்கிறோம். ஒருத்தன் வெட்டுவேன்னு சொன்னோன்னே நம்ம என்ன பண்றோம்? ஐயோ என்ன வெட்டிடாத, ஏன்னா அவன் வெட்டுவாங்கிறத நம்பிட்டேன். வெட்டு பற்றுங்கிறதுக்கு பதறுத. வெட்டாதன்னு சொன்னா வெட்டுவோம். நீ கூப்பிட்டாச்சு அவனை, நம்பிட்ட. You are accepting that action. இவர் அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அவன் சொன்னதை உள் வாங்கவே இல்லை. அப்ப இந்த நிலை எப்ப வரும்? ஒரு முழுமை நிலையில். இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பட்டினத்தாரை புடிச்சிட்டு வந்து என்ன பண்றாங்க? கழுவு மரத்துல கட்டி போடுறாங்க. 2 கையையும் கட்டி காலையும் கட்டி கொம்புல நிறுத்தி விட்டு ஃபுல்லா நெருப்பு வைக்கிறாங்க. அவர் அசையும் இல்லை, ஒண்ணு பண்ணல, அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறார், பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நெருப்ப வைங்கடாங்கிறான். அப்பவும் அலறல, வைக்காதேன்னு சொல்லல, தடுக்கல. யோசிச்சு பாருங்க. இப்ப அவர் மௌனத்தில் இருக்கிறார், ஞானத்தின் உச்சத்தில் இருக்கிறார், தன்னை அறிந்திருக்கிறார். இதான் முக்கியம். கதையா கேட்டு போனா பிரயோஜனம் இல்லை. பட்டணத்தார் கதை கேட்டிருப்பீங்க. அந்த எண்ணம் எவ்வளவு பெரிய விஷயத்தை சொல்லுது பாருங்க. அப்போ நமக்கு இப்ப சாவு இல்லை, இவனாலெல்லாம் நம்மளை கொல்ல முடியாது, நாம எதுக்கு பதறணும்? இவனால என்ன பண்ண முடியும்? என்ன நெருப்பு தீண்டாது. நானா சாகணும்னு நினைச்சாதான் முடியும், வேற யாராலும் என்ன சாக வைக்க முடியாதுங்கும் போது அவர் எப்படி இருக்கிறாரு? தைரியமா பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நெருப்பு தொடவில்லை. யானையை வச்சு மிதிக்க சொல்ல வரான், யானை வருகிறது, யானையை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா யானைய அவர் என்ன பண்ணல, அழைக்கல, ஏற்றுக்கொள்ளவில்லை. யானையை மிதிச்சிடணும்னு நம்பல. ஆனா நம்ம என்ன பண்றோம்? ஒருத்தர் திட்டுன உடனே நம்பிடுறோம், நான் ஏன்னு சொன்ன உடனே அதை ஏத்துக்கிட்டு சண்டைக்கு போறோம். பல தடவை சொல்லியிருப்பேன். அப்ப நீங்க ஏத்துக்கிட்டதுனால தானே கோதிக்கிறீங்க. நீ நாய் இல்லையே, உனக்கு ஏன் கோபம் வருது? அப்ப இன்னும் நீ வந்து ஞானத்துக்கு போவ, இன்னும் நீ அந்த மௌனத்தை அடையவில்லை. அந்த மௌனத்தை அடைஞ்சிருந்தா இந்த பிரச்சனைக்கெல்லாம் அங்க விடிவு தானா வந்துடும். எதுவும் உங்களை சொல்ல முடியாது. பட்டினத்தார் அதுக்கு மிகப்பெரிய சான்று.
இயேசுவையும் சொல்லலாம். இயேசுவையும் என்ன பண்றான்? புடிச்சு கட்டுறான், முள் கம்பியை கொண்டு பண்றான், சாட்டையால் அடிக்கிறான். அவர் நிறுத்துன்னு சொல்லல, அடிக்காதேன்னு சொல்லல, வலிக்குதுன்னு சொல்லல, மௌனமாகவே போறான். அளவும் இல்லை, கத்தவும் இல்லை. இப்ப அந்த மௌனம் எல்லாம் அறிந்தது. அதான் அந்த வலி வேதனை அவருக்கு வரவே இல்லை. அப்ப ஞானம் வந்துட்டுனா நமக்கு வலிக்காது, நமக்கு துன்பம் வராது, யாராலும் நமக்கு எடுக்க முடியாது, எந்த தடையும் போட முடியாது. புரியுதா இல்லையா? அப்ப நமக்கு என்ன வேணும்? முழுமையான ஞானம் உச்சம் வேணும். அது எங்கே இருக்கிறதுனா மௌனத்தில் இருக்கிறது.